படத்தில் கூட இப்படி ட்விஸ்ட பார்க்கல. ரவி மோகன் மனைவி ஆர்த்தி போட்ட பதிவுக்கு கெனிஷா கொடுத்த பதிலடி தான் இப்போ வைரலே. தமிழ் திரையுலகில் தன் பெயரால் மட்டுமல்ல தனித்துவமான நடிப்பால் ரசிகர்களை மயக்கி வந்தவர் ரவி மோகன். jayamravi என அழைக்கப்பட்ட இவர் சமீப காலமா தனது இயற்பெயரான ரவி மோகனாகவே அடுத்த கட்ட சினிமா பயணத்தை தொடர ஆரம்பிச்சிருக்காரு. சீனி, கராட்டே பாபு, பராசக்தி என முக்கியமான படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. திரைத்துறையில் மீண்டும் தனது நிலையை கட்டியெழுப்பும் துடிப்பில் இருக்கும் இந்த நடிகரோட தனிப்பட்ட வாழ்க்கை தான் தற்போது அவரை விட அதிகமா செய்திகள் சூழ்ந்து வருது. கடந்த சில மாதங்களாகவே அவர் மற்றும் அவரது மனைவி ஆர்த்தி இடையிலான மனமுறிவு வெளிவந்து கொண்டிருக்க, நேற்று இதை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில ஆர்த்தி வெளியிட்ட பதிவு ரசிகர்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. நடிப்பு மற்றும் உண்மை வாழ்க்கை இரண்டிற்கும் இருக்கும் வித்தியாசத்தை வெளிப்படுத்தும் வகையில் தனது பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார் ஆர்த்தி. நடிப்பும் அதற்காக சொல்லப்படும் கதைகளும் வாழ்க்கையல்ல. உண்மையாய் வாழ்ந்தவர்களுக்கு மட்டுமே உணர்வுகள் தெரியும். என் வாழ்க்கையில் நடந்தவற்றை உணராதவர்கள் என்னை குறை கூற வேண்டாம். வேதனை இருந்தாலும் உண்மையை மறைக்க முடியாது. உண்மை எப்போதும் வெளிவரும். உணர்ச்சிகளை விளையாட்டாக எடுத்து பேச வேண்டாம் என தனது மனம் சுடும் நிலையில் பகிர்ந்திருக்கிறார். இதனால் ரசிகர்கள், சினிமா பிரபலங்கள், பொதுமக்கள் என அனைவரும் ஆர்த்தியின் நிலையை புரிந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ரவி மோகனுடன் பெயர் தொடர்பு கொண்ட பாடகி கெனிஷா பிரான்சிஸ் தொடர்ந்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிலடி பதிவை வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் கேள்வி கேட்கும் முன் உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். என் மனசாட்சிக்கு நேராகத்தான் இருக்கிறேன். யாரையும் புண்படுத்த விரும்பவில்லை. என் வாழ்க்கை எனக்கு மட்டுமே பிரதானம். சும்மா இருப்பதும் ஒரு பதில்தான். பொய்களுக்கு எல்லாம் ஒரு முடிவும் இருக்கும். உண்மைதான் எப்பொழுதும் வெல்லும் என அவர் பதிவு செய்திருக்கிறார். அதனால் இது மேலும் பரபரப்பை அதிகரித்திருக்கிறது. இந்த இரு பதிவுகளும் இணையத்திலும் சுழலும் வேகத்தை காட்ட முடியாத அளவுக்கு வைரலாக பரவி வருகிறது. ஆர்த்தியின் உணர்ச்சி பதிவு, கெனிஷாவின் பதில் பதிவு என இரண்டும் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு மற்றும் குழப்பத்தை உருவாக்கியிருக்கிறது. இருவரும் நேரடியாக ஒருவரை ஒருவர் குறிக்கவில்லை என்றாலும் வாசகர்களின் கண்களில் அவர்கள் குறிக்கிறார் என்பது போலவே தெரிகிறது. இதனால் எது உண்மை எது பொய் என்ற விவாதம் தொடர்ந்து கொண்டே வருகிறது. இதுவரை இந்த விவகாரத்தில் ரவிமோகன் எந்தவிதமான பதிலும் அளிக்காமல் இருக்கின்றார். அவர் மௌனமாக இருப்பதுதான் ரசிகர்களிடையே இன்னும் அதிகமான சந்தேகத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஏனெனில் இந்த பஞ்சாயத்து முடிவதற்கோ மேலும் பெரிதாக மாறுவதற்கோ அவரின் பதிலே தீர்வு என்று அனைவரும் நம்புகின்றனர். ஆனால் அதற்கான எந்த சமிக்கையும் அவர் தரவில்லை. தற்போது ரசிகர்கள் மட்டுமின்றி சினிமா வட்டாரங்களும் இந்த விவகாரத்தின் தொடர்ச்சியை ஆவலுடன் எதிர்பார்த்து வருகின்றனர். ஏனெனில் இந்த விவாதம் சாதாரண பிரச்சனையாக இல்லாமல் ஒரு பெரிய விஷயமாகவே மாறி வருகிறது. இருவரின் சமூக வலைதள பதிவுகள் மூலம் தொடங்கிய இந்த பஞ்சாயத்து உண்மையில் எப்போது முடிவடையும் என்பதுதான் அனைவருக்கும் தெரியாத புதிராகவே உள்ளது. உண்மை வெளிவந்தால்தான் இந்த பஞ்சாயத்துக்கு முடிவு கிடைக்கும். இல்லையெனில் இது இன்னும் பல ட்விஸ்டுகளோடு தொடரும் என்பதே தற்போதைய சூழ்நிலை. ரவிமோகனின் மௌனம், ஆர்த்தியின் மனவேதனை, கெனிஷாவின் பதிலடி என அனைத்தும் சேர்ந்து ரசிகர்களை நாளை என்ன ஆகும் என்ற எதிர்பார்ப்பில் காத்திருக்கின்றனர்.